அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை தந்து அமல் செய்யக்கூடிய அழகான ஈமான் சலாமத்தான வாழ்க்கை தந்தானே, அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஏராளமான நீளமான ஆயுள் தந்து ஹஜ்ஜு உம்ரா தானம் தர்மம் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய ஒரு கண்ணியமான இஸ்ஸத்தான வாழ்க்கை அல்லாஹுவே எங்க எல்லோருக்கும் நீ தருவாயாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் அவர்களுடைய எல்லா தேவைகளையும் கபூலாக்கி, குறிப்பாக இந்த பனி வரக்கூடிய எல்லா விதமான காய்ச்சல், தலைவலி, ஜல ஜலதோஷம், அது மாதிரி வைரஸ் காய்ச்சல் இருந்தெல்லாம் அல்லாஹ் பாதுகாப்பு செய்யணும். புயல் மழையின் காரணம் வரக்கூடிய எல்லா ஆபத்து முசீபத்திலிருந்து எல்லோரையும் பாதுகாப்பு செய்வாயாக. குறிப்பாக இலங்கை மக்களுக்கு நீ முழுமையான ஒரு பழைய நிலைமையை திரும்பி அவங்களுக்கு எல்லோரும் உதவி செய்யக்கூடிய, உதவி செஞ்சு அவங்களுடைய தேவைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு இலங்கை சுபிட்சமான ஒரு ஊராக அல்லாஹ் பரக்கத்தாய் கொடுப்பான. ஆமீன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, விடாம தொழக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தாலா அஞ்சு விதமான சிறப்புகளை வச்சிருக்கிறான். மனிதன் தொழுகக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பரது கடமை, தலையான கடமை. தொழு தொழுகலைன்னு சொன்னா முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கும் மூமினுக்கும் காஃபிருக்கும் அடையாளமே அந்த தொழுகை தான். இறந்த கபர்ல முதல் கேள்வி தொழுகை தான். தொழுகை இல்லைன்னு சொன்னா எதுவுமே இல்லை. உயிருக்கு உயிர் மாறி தொழுகைன்னா அவனுக்கு வந்து உயிரற்ற மனிதன் மாதிரி இஸ்லாம் அப்படி தான் பார்க்குது. அப்போ அப்படிப்பட்ட அந்த தொழுகை அல்லாஹுவே எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தரணும். எல்லோருக்கும் ஆசை தான் தொழுகணும்னு. ஆனால் தொழுக முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏராளமான மக்கள் அதை அதில் போயிட்டு இருக்காங்க. அல்லாஹுவே அதெல்லாம் அவங்களெல்லாம் விளங்கி தொழுகக்கூடிய மக்களாக நீ ஆக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி விடாம தொழுகக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஞ்சு வெகுமதிகளை வழங்குறான். ஃபஜ்ர் தொழுகை விடாம தொழுகக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்துகளை தருகின்றான். அவங்க வாழ்க்கையில முழு பரக்கத்து அபிவிருத்தியாகி தந்துடுறான். அது மாதிரி லுஹுர் தொழுகை விடாம தொழுகக்கூடியவங்களுக்கு நரக விடுதலை அல்லாஹ் நமக்கு எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அது மாதிரி லுஹுர் அசர் தொழுகை தொழுகக்கூடியவங்களுக்கு மலக்குமாருடைய துவா கிடைச்சு கொண்டே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மாரிபு தொழுகை விடாம தொழுகக்கூடியவங்களுக்கு வறுமையே அவங்களுக்கு வராது, அல்லாஹ் காப்பாற்றுவானா. இசா தொழுகக்கூடியவங்களுக்கு இறுதியிலே நல்ல முடிவு கலிமா சொல்லி நல்ல ஒரு மௌத்து அல்லாஹ் தஆலா வழங்குவான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதுல அந்த அந்த சிறப்பான அந்த தொழுகையில என்னென்ன சூறாக்கள் எப்படி எப்படி ஓதணும், சுன்னத்தான முறையில் ஓதக்கூடிய ஒரு தலைப்பு தான். அழகான ஒரு விசித்திரமான அழகான ஒரு தலைப்பு தான் இன்னைக்கு தலைப்பு பார்க்க போகிறோம். எல்லோரும் வீடியோ கடைசி வரையும் பாருங்க, எல்லோரும் ஷேர் பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சேவைகள் அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து மக்கள் ஒரு மறு ஒருவர் ஹிதாயத்து பெற்றாங்கன்னு சொன்னால் அது நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாகும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆமீன்.
நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னah கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை தொழுகக்கூடிய நம்ம அந்த அந்த ஓதக்கூடிய சூறாக்களுடைய ஒரு சிறப்பு கண்ணோட்டம். அதாவது நம்ம தொழுகையில தக்பீர் கட்டுறோம், சனா ஓதுறோம், சூரத்து ஃபாத்தியா ஓதுறோம், துணை சூறா ஓதுறோம். அந்த துணை சூறா ஓதக்கூடிய அந்த ஓதக்கூடிய அந்த துணை சூறாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நமக்கு கற்றுத் தந்தாங்க அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு அந்த துணை சூறா வந்து எது தெரிஞ்சாலும் ஓதலாம், பிரச்சனை இல்லை. மூணு மூணு ஆயத்து இருந்தால் ஒரு மூணு ஆயத்து தெரிஞ்சாலே ஓதிக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு ஓதி கற்றுத் தந்தாங்க அதனுடைய அடிப்படையில் ஓதணும்னு சொன்னால் அது சேர்ந்த நன்மைகள் நமக்கு கிடைத்து கொண்டு இருக்கும். அதில் மூணு விதமாக பிரிச்சிருக்காங்க. அதாவது நிஆனத்து தாலிபின் கிதாபில் எழுதுகின்றார்கள். அதாவது முதலாவது ஓதக்கூடிய அந்த பிரிக்கக்கூடிய அந்த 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 பாகம் திவால் முஃபஸ்ஸலாத், திவால் முஃபஸ்ஸலாத் சொல்லி சில பகுதிகளாக பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவுசாஃப் முஃபஸ்ஸலாத்து ரெண்டாவது பாகமாக, மூணாவது கிசால் முஃபஸ்ஸலாத், இப்படி மூணு பாகமாக பிரிக்கிறாங்க. முதலாவது பார்த்தது திவால் முஃபஸ்ஸலாத். திவால் முஃபஸ்ஸலாத்னு சொன்னால் எந்த சூறா எந்த சூறாவில் எது வரைக்கும் பிரிச்சிருக்காங்கன்னு சொன்னால் சூரத்து குஜராத்திலிருந்து அம்மா ஜூஸ் வரைக்கும், சூரத்துல் குஜராத்திலிருந்து அம்மா சூறா வரைக்கும் உண்ட பகுதிகளை திவால் முஃபஸ்ஸலா சொல்லுவாங்க. அது எப்பப்போ ஓதலாம்? ஃபஜ்ர் தொழுகைக்கும் லுஹூர் தொழுகைக்கும் இந்த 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 பிரிக்கப்பட்ட சூறா வந்து நம்ம ஓதுவது. இது சுன்னத்தான வழிமுறையாக இருக்குது. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ர் தொழுகையிலும் லுஹூர் தொழுகையிலும் திவால் முஃபஸ்ஸலாத்து தொழுகையில ஓதுவாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சூறா குஜராத்திலேருந்து நபா சூறா வரைக்கும் உண்டான உள்ள இடப்பட்ட ப பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சூறாக்களை ஃபஜ்ர் தொழுகையில ஓதுறது, அது மாதிரி லுஹூர் தொழுகையில ஓதுறது சுன்னத்து. ஒன்றாவது பாகம். ரெண்டாவது பாகம் அவுசாஃபுல் முஃபஸ்ஸலாத். ரெண்டாவது ரெண்டாவது வந்து அசரு, ரெண்டாவது வந்து அசர் அசரு இஷா.
அஸ்ர் இஷா தொழுகையில எது வரும்னு சொன்னா அவுசாஃப் முஃபஸ்ஸலாத், அதாவது அம்மா ஜூஸிலிருந்து நம்ம குஜராத் டு நபா சூரா அம்மா சூரான்னு சொல்றோம். இப்போ நபா சூராவிலிருந்து லுஹா சூரா வரைக்கும் உண்டான அந்த பகுதி தான் அவுசாஃப் முஃபஸ்ஸலாத். அது வந்து அசர் தொழுகையிலும் இஷா தொழுகையிலும் ஓதக்கூடிய பகுதி. அசர் தொழுகை தொழுகின்ற பொழுதும் இஷா தொழுகை தொழுகின்ற பொழுதும் நம்ம என்ன ஓதலாம்? அதாவது அவுசாஃப் முஃபஸ்ஸலாத் வரக்கூடிய அம்மா ஜூஸ்லேருந்து வதுஹா சூறாவில் உண்டான பகுதியில் உள்ள சூறாக்களை ஓதிக்கலாம். ரெண்டாவது பாகம். மூணாவது பாகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிசால் பிசால் முஃபஸ்ஸலாத் கடைசி பாகம். அதாவது வல்லுஹாவிலிருந்து சூரத்து நாஸ் வரைக்கும் இந்த பகுதியை ஓதக்கூடியது மாரிபு தொழுகை. இப்படி அஞ்சு நேர தொழுகையிலையும் மூணு பாகமாக பிரித்து ஓதக்கூடிய வழிமுறை தான் நமது தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வழிமுறை. அதாவது முதலாவது திவால் முஃபஸ்ஸலாத், அவுசாஃபுல் முஃபஸ்ஸலாத், கிசால் முஃபஸ்ஸலாத். திவால் முஃபஸ்ஸலாத் வந்து குஜராத் டு சூரத் நபா வரைக்கும், அவுசாஃப் முஃபஸ்ஸலாத் வந்து அம்மா ஜூஸ் அம்மா சூரத் நபாவிலிருந்து வல்லுஹா வரைக்கும், கிசால் முஃபஸ்ஸலாத் வந்து வல்லுஹாவிலிருந்து சூரத் நாஸ் வரைக்கும். இந்த மூணு பகுதியில நம்ம ஃபஜ்ர் வந்து ஃபஜ்ர் லுஹர் வந்து குஜராத் டு சூரத்து நபா சூரா வரைக்கும், அசரு இசா தொழுகை தொழுகையில ஓதக்கூடிய தொழுகை லுஹா நபா சூரத்திலிருந்து லுஹா சூரா வரைக்கும், மரீபு வந்து வல்லுஹாவிலிருந்து நாஸ் வரைக்கும் ஓதக்கூடிய பகுதி. இப்போ நம்ம பார்த்துட்டோம். விளங்காதவங்க மறுபடியும் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா அது அப்படியே விளங்கிக்கலாம். அது கட்டாயம் கிடையாது, சுன்னத்து. நம்ம ஒவ்வொரு அமலும் ஒவ்வொரு இல்மும் படிப்பது படிக்க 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 அதிகமான நன்மைகள் அடைவது காரணமாகும். அதுதான் நம்ம வந்து படித்து நம்ம வந்து ஒரு நாள் எத்தனையோ விஷயங்கள் படிக்கிறோம். துனியாவுடைய விஷயங்களை, நம்ம தேவையில்லாத விஷயங்களை, நம்ம செய்திகளை கேட்குறோம், வீடியோ வீடியோக்கள் பார்க்குறோம். நேரம் இல்லாமல் வீடியோ பார்த்துட்டு படிச்சு ஒவ்வொரு நாளும் படிச்சுட்டே இருக்கிறோம். அந்த படிப்பில் மார்க்க கல்வி படித்தா அவ்வளோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வெகுமதியை நம்ம அடையலாம். அதனால தான் அந்த ப நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்களை ஒரு தலைப்பில் போட்டே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் ஏராளமான நாலு லட்சம் மக்கள் பார்த்துட்டாங்க. இன்னும் கோடி ஜனங்கள் பார்க்கணும், ம மன்ஃபாத்தை அடையணும். ஒரு நபர் ஹிதாயத்தை அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் வாழ்க்கை நமக்கு அது போதும், சொர்க்கத்துக்கு காரணமாகும். அது நீங்கள் ஷேர் பண்ணாலும் உங்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். அதுதான் நம்முடைய லட்சியம். அல்லாஹ் கபூல் செய்வாங்க. அடுத்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துக்கும், அதாவது ஒவ்வொரு நாளில் ஓதக்கூடிய தொழுகை முறையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அதாவது வியாழக்கிழமை மாரிப் தொழுகையில ஓதக்கூடிய சூரா, வியாழக்கிழமை மாரிபு தொழுகையில ஓதக்கூடிய சூரா தனியாக ஒரு வாரத்தில் ஓதிருக்கிறாங்க. மேலே பார்த்தது மூணு கட்டமாக பிரித்து ஓதக்கூடியது. இன்னும் சிறப்பான நேரங்களையும் தனிப்பட்ட நேரங்கள் அது அல்லாத ஒரு தனிப்பட்ட முறையில் ஓதக்கூடிய சிறப்புகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்காங்க. அதாவது வியாழக்கிழமை மாரிபு தொழுகை அந்த சிறப்பான ஓதக்கூடிய துவா என்று சொன்னால், முதலாவது ரக்காத்தில் காஃபிரூன் சூறாவும் இரண்டாவது ரக்காத்தில் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹ் சூறாவும் ஓதுவது சுன்னத்து. மாரிபு தொழுகை வியாழக்கிழமை, அதாவது விடிஞ்ச வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை ராவு, வெள்ளிக்கிழமை இரவு தொழுகை, அந்த மாரி தொழுகையில் காஃபிரூன் சூறாவும் குல்ஹோல்லா சூறாவும் சுன்னத்து வியாழக்கிழமை. அது மாதிரி வெள்ளிக்கிழமை ஓதக்கூடிய வெள்ளிக்கிழமை ஓத வெள்ளிக்கிழமை ஓதுவது வந்து அதாவது மாரி தொழுகையில் ஃபலக்கு ஃபலக்கு நாஸ், சூரத்து ஃபலக்கும் நாசும் மாரி தொழுகையில் ஓதுறது. வெள்ளிக்கிழமை மாரி தொழுகையில் ஓதக்கூடிய அந்த சுன்னத்தான பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய அந்த சூறாவுடைய சூறா ஓதக்கூடிய சூறா வந்து ஃபலக்கு சூறா, சூரத்து நாஸ் சூறா ஓதுவாங்க. சனிக்கிழமை ஓதக்கூடிய சூறா வந்து சூரத்து ஃபீல், அலம்தரா கைஃபா, சூரத்து குரைஸ். முதலாவது ரக்காத்தில் அலம்தரா கைஃபா, ரெண்டாவது ரக்காத்தில் சூரத்து குரைஸ் ஓதுவாங்க சனிக்கிழமை மாரி தொழுகையில். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாரி தொழுகையில் சுன்னத்தான சூறாக்களை ஓதக்கூடிய அந்த ஓத காஃபிரூன், முதலாவது ரக்காத்தில் காஃபிரூன், ரெண்டாவது ரக்காத்தில் கௌசர், முதலாவது ரக்காத்தில் மாஊன் அரைத்தல்லதி யுகத்திபுத்தீன் மாஊன் சூறாவும் இன்னா அத்தைனா கல் கௌசர் என்ற சூறாவும் ஞாயிற்றுக்கிழமை மாறி தொழுகை ஓதுவாங்க. திங்கட்கிழமை மாறி தொழுகையில் ஓதக்கூடிய சூறா வந்து பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க. காஃபிரூனாவும் குல்ஹு அல்லாவும் திங்கட்கிழமை காஃபிரூன் குல்ஹு அல்லா. அந்த வியாழக்கிழமை ஓதுனாங்கல்ல, வியாழக்கிழமை ஓதுன மாதிரி தான் திங்கக்கிழமை ஓதுனாங்க. திங்கக்கிழமை ஓதக்கூடிய சூறா மாறிபில் காஃபிரூனாவும் குல்ஹு அல்லா சூறாவும் திங்கட்கிழமை மாறி தொழுகையில் ஓதுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அது மாதிரி செவ்வாய்க்கிழமை மாறி தொழுகை ஓதக்கூடிய சூறா வந்து முதலாவது ரக்காத்தில் ஃபலக்கு சூறா ஓதுவாங்க. இரண்டாவது ரக்காத்தில் சூரத்து நாச சூரா குல் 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 அவுரப்பின் நாஸ் அந்த சூறா ஓதுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. புதன்கிழமை முதலாவது ரக்காத்தில் மாவுன் சூரா, இரண்டாவது இரண்டாவது ரக்காத்தில் கௌசர் இன்னா அத்தைனா கல் கௌசர் சூரா ஓதுவாங்க. இப்படி அழகான வழிமுறைகளை சூறாக்களை ஓதி தொழுகுவது நம்ம வந்து சுன்னத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஓதுனாங்க, எப்படி கற்றுத்தந்தாங்க, ஒவ்வொரு அசைவும் நபி அவங்களுடைய அசைவை பார்த்து நம்ம செய்யக்கூடிய நாம் தொழுகில சூறா ஓதுவதையும் அதையும் கற்றுத்த அறிந்து அதன் பிரகாரம் ஓதுறோம் சொன்னால் இன்னும் சிறப்பு அதிகமாக அதிகமான நன்மைகளை அடையலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான இல்மைகளை நம்ம படித்து நம்ம சொல்லுவதற்கும் பிறருக்கு கொடு கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும் கற்றுக்கொள்வதும் ஹைருக்கும் அந்த அல்லமல் குர்ஆன வ அல்லமா. சிறந்த மனிதர் யாருன்னு சொன்னால் குர்ஆனை மார்க்கல்வியை படித்து பிறருக்கு சொல்லிக் கொடுக்கவங்க தான் உலகத்திலே சிறந்தவங்க. உலகத்திலேயே டாக்டர் சிறந்தது கிடையாது, இன்ஜினியரும் கிடையாது, விஞ்ஞானி கிடையாது, பிரதமர் கிடையாது, எம்எல்ஏ கிடையாது. உலகத்திலே சிறந்த மனிதர் யாருன்னு சொன்னால் அல்லாஹுடைய கல்விகளை படித்து பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க தான் சிறந்த மனிதர். அந்த கூட்டத்திலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.